அனைவருக்கும் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னாக்க புதுக்கோட்டை நரிமேடு குடிசை மாற்று வாரியத்தின் சார்பில் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள், அதாவது இது கிட்டத்தட்ட வந்து அதிமுக ஆட்சியில் ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டப்பட்டு வந்தது. தற்போது திமுக ஆட்சிக்கு பிறகுதான் இங்கு பயனாளர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இன்னும் பல வீடுகளில் மக்கள் பயன்பாட்டுக்கே வரவில்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்க இங்கே பாருங்க, வீடுகளில் அதாவது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடு வந்து இன்னும் வந்து குடி வரவே இல்லை, கட்டப்பட்ட புது வீடு. இங்கே பாருங்க, நீ பார்த்தாவே தெரியும். அதாவது இது மாதிரி பல இடங்கள்ல விரிசல் வந்திருக்கு. இந்த வீடுகள் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு. இது வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து 3வது மாடி. இங்கிட்டு பாருங்க, அதே மாதிரி முதல்ல பார்த்தது அந்த பக்கம், இப்போ பாருங்க, இங்க பாருங்க, மிக மிக உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவில், அதாவது ஒரு குடும்பத்தினர் வசிக்கும் போது குழந்தைகள் இருப்பாங்க, மிக அச்சத்துடன் வாழக்கூடிய சூழ்நிலைலாம் இந்த கட்டடம் இருக்கு. மிக மிக தரைக்குறைவாக கட்டப்பட்டுள்ளது. ஒரு சேஃப்டி கிடையாது. இந்த கட்டடத்தில் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் உயிருக்கு. இங்க பாருங்க, இது மாதிரி பல இடங்கள் இந்த கட்டடத்துல வந்து இன்னும் மக்கள் வந்து யாரும் குடி வரவே இல்லை. குடி வராத வீடு தான் இது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே போல் இங்கே பாருங்க, மேலே விரிசல் விழுந்துருச்சு. நீங்கள் நினைக்கலாம் இது வந்து பழங்காலத்து கட்டடம் மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து ஒரு 3 ஆண்டுகள் தான் ஆகுது இந்த கட்டடம் கட்டி. அதாவது அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது கட்டடம் கட்டுறதுக்காக. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக கட்டினாங்க. பயனாளர்கள் வந்து நிறைய பேர் பணத்தை கட்டி இன்னும் வீடு தரலையே அப்படின்னு சண்டை போட்டாங்க. இங்கே பாருங்க, அதாவது இது வந்து முழுக்க முழுக்க வந்து பயனாளர்கள் அச்சத்துடன் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் இந்த கட்டடம் இருக்குது. இதில் வந்து குடியிருக்க மிகுந்த உயிருக்கு ஆபத்து தான். என்னன்னாக்க அச்சத்துடன் நைட்டில் படுக்கும்போது, ஏன்னா மழைக்காலங்கள்லாம் வந்துச்சுனாக்க இந்த கட்டணம் எப்போ உழுவுமோன்னு இருக்குது, அது மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த கட்டடத்தோடைய தற்போதைய நிலவரத்தை. இது வந்து அரசுக்கு வந்து நம்ம தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு காணொலியை வர்றோம். நான் வந்து புதுக்கோட்டையிலேருந்து எம்இ கமருதீன்.